எதுக்கு உங்கள் தாட்ஸை விட உங்கள் இதயம் ரியாலிட்டியை வேகமாக கிரியேட் பண்ணுது? ஒரு நிமிஷம் இதை இமேஜின் பண்ணி பாருங்க. நீங்க ஒரு கிராஸ் ரோட்ஸ்ல நிக்கிறீங்க. ஒரு பக்கம் உங்கள் மைண்ட் இடைவிடாமல் ஓடிக்கிட்டே இருக்கு. Thoughts, logic, worries, over thinking, எதையாவது யோசிக்காம இருக்கவே முடியாத மாதிரி. மற்றொரு பக்கம் உங்கள் இதயம் அமைதியா துடிக்குது. அது எதுவும் சத்தமாக பேசல. ஆனா அன்பு, இன்டுவிஷன், உண்மை ஃபீலிங்களை சைலண்டா அனுப்பிக்கிட்டே இருக்கு. இப்போ இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம். நாம் எல்லாம் நினைக்கிற மாதிரி பிரெயின் மட்டும்தான் வாழ்க்கையை இயக்குது அப்படின்னு சயின்ஸ் இப்போ முழுசா ஒத்துக்கல. உங்க பிரெயின் இல்ல, உங்க இதயம்தான் உங்க வாழ்க்கை அனுபவங்களை பவர்ஃபுல்லா ஷேப் பண்ணுது. நம்ப முடியலையா? அப்படின்னா மெதுவா புரிஞ்சுக்கலாம். நம்ம வளர்ந்த காலத்திலிருந்து எல்லாம் பிரெயின்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. பாசிட்டிவா திங்க் பண்ணு, சக்சஸை விஷுவலைஸ் பண்ணு, அஃபர்மேஷன் சொல்லு. இதெல்லாம் தவறு இல்லை. தாட்ஸ் உண்மையிலேயே பவர்ஃபுல் தான். நாம் தினமும் நமக்கே சொல்லுகிற கதைகளை நம்ம வாழ்க்கை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும். ஆனா இங்க ஒரு ப்ராப்ளம் இருக்கு. நீங்க மனசுல நூறு தடவை நான் சந்தோஷமா இருக்கேன் என்று சொன்னாலும், உள்ளுக்குள்ள உங்கள் இதயம் ஃபியர், சேட்னஸ், டவுட்ல இருந்தா உங்க பாடி பிரெயினை விட இதயத்தை தான் கேட்கும். ஏன்னா பிரெயின் ஒரு சாஃப்ட்வேர் மாதிரி. அது இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எழுதும். ஆனா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு எனர்ஜி கொடுத்து அதை வெளியே சிக்னலா பிராட்காஸ்ட் பண்ற பவர் சோர்ஸ் உங்கள் இதயம்தான். இதோ இங்க தான் இதயத்தின் மறைந்திருக்கும் சூப்பர் பவர் ஆரம்பிக்குது.